கனடாவில் இரண்டு பெண்கள் மர்மமான முறையில் மரணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் இட்டாபிகோக் பகுதியில் வீடொன்றில் இரண்டு பெண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் 33 வயதான ஒருவரை போலீசார் தேடி வந்தனர். எவ்வாறாயினும் ஜோசப் ஐலா என்ற 33 வயதான நபரையே போலீசார் தேடி வருகின்றனர். குறித்த நபர் வெள்ளை இனத்தைச் சேர்ந்த 5 அடி 11 அங்குல உயரத்தை கொண்டவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒன்டாரியோ மாகாணத்தின் மிசிசாகா பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். மிசிசாகாவின் 401ஆம் இலக்க அதிவேக நெடுஞ்சாலையில் இந்த வாகன விபத்து இடம்பெற்றுள்ளது. இரவு 8:30 மணியளவில் வெஸ்ட் பவுண்ட் எக்ஸ்பிரஸ் வீதிகளுக்கு அருகாமையில் இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு வாகனம் விபத்துக்குள்ளானதாகவும் வாகனத்தில் பயணித்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.